அவையோர் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற எம் ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க, எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சாய் உழைத்துக் கொண்டிருக்கும் எம் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளைய சூரியனை போல் ஒளி வீச காத்திருக்கும் எம் இளம் காளையர்களே, கண்ணியர்களே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்கள். ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்கள் 1940ஆம் ஆண்டு சென்னிமலையில் நடராஜன் வள்ளியம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர். இவர் தமிழ் வாசிப்பாளராகவும் பணியாற்றியவர். கல்லூரிகளில் பேராசிரியராக பணியாற்றியவர். 2004ஆம் ஆண்டு வணக்கம் வள்ளுவா என்ற கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவரின் படைப்புகளோ ஏராளம். சூரிய பறவைகள், தோணி வருகிறது, தீவுகள் கரையேறுகின்றது. இவரின் கவிதைகள் இருக்கிறதோ அப்பப்பா மிகவும் கருத்துமிக்கவை. அதில் என்னை மிகவும் ஈர்த்த கவிதை, புத்தகங்கள் எழுதுங்கள், இல்லாவிட்டால் புத்தகமாயிருங்கள். ஒன்று படிக்க வேண்டும், இல்லாவிட்டால் படிக்கப்பட வேண்டும். 10 நதிகளோடு பழகி நீங்கள் ஒரு நதியாக முடியாது. 10 பறவைகளோடு பழகி நீங்கள் ஒரு பறவையாக முடியாது. 10 புத்தகங்களோடு பழகி பாருங்கள், நீங்கள் 11வது புத்தகமாக படிக்கப்படுவீர்கள். எவ்வளவு அழகாக சொல்லி இருக்கார். நடராஜன் வள்ளியம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்து நல்லதொரு கவிப்பாடி வந்த கவிஞரே, நீ மரவை பாடி மண்ணை வளமாக்கினாய், புது கவிதைகள் பாடி புது கவிஞர்களை உருவாக்கினாய். 85 வயதிலும் 15க்கு மேற்பட்ட கவிதை தொகுப்புகளை படைத்தவர் நீ. 1000 அரங்கங்களை கண்ட கவிஞர் நீ, என்றும் கவிதை சுரங்கம் நீ. ஐயா பொதிகையில் உன்னை பார்த்தேன், ஐயா பொதிகையில் உன்னை பார்த்தேன், எதுகையில் எழுத கற்றுக்கொண்டேன். பாரதிதாசனின் பரம்பரையே, கவிதை நேசர்களின் தலைமுறையே, ஜெகதீசன் என்ற உன் பெயரை, ஐயா ஜெகதீசன் என்ற உன் பெயரை ஜெகத்திற்கே ஈசன் என்பதை தமிழிற்கு அன்பாக்கினாய், தமிழ் அன்பன் ஆக்கினாய். ஐயா உங்களிடம் பழகியதில்லை நான் அன்போடு, உங்களிடம் தெரிந்ததோ தமிழ் பண்பாடு. சாகித்ய அகாடமி விருது பெற்று சாகா தமிழிற்கு பெருமை சேர்த்தவரே. சாதி மத இன வேறுபாடு ஒழித்து குடியரசு தாயின் பாதம் பணிந்து ஒற்றுமையில் நீ உயர்ந்து பாரத தாயை நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம், தியாகிகள் வரலாற்றை வாசிப்போம். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம். முயற்சி நம் கையில், முடிவு ஆண்டவன் கையில். முயற்சி என்ற விதையை விதைத்துக் கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணிற்கு உரம். தமிழனாய் பிறந்ததே ஒரு வரம். தேன் என்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதிக்கும், திசையெல்லாம் தமிழ் மணக்கும், தமிழ் மட்டுமே சிலிர்க்கும், என் உயிருள்ள வரைக்கும் தமிழே என் மூச்சாய் இருக்கும். வாய்ப்பிற்கு இணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.